ஹாய், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா டீ கடை பக்கோடா எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம் வாங்க. சூப்பராக வந்துருந்ததுங்க. நல்லா ஒரு 2 பெரிய வெங்காயம் எடுத்துக்கிட்டேன். அது நல்லா இந்த மாதிரி ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணிக்கோங்க. 2 ஸ்பூன் வந்து வெறும் மிளகாய் பொடி இருக்கு இல்லையா, அது சோம்பு தூள் வந்து ஒரு அரை ஸ்பூனு, டேபிள் ஸ்பூன் இல்லை ஸ்பூனு, ஒரு 2 டேபிள் ஸ்பூனுக்கு மேலே அரிசி மாவு, இடித்து வச்ச பூண்டு, நல்லா பல்லு தோலோடு இருக்கட்டும் பரவாயில்ல, நல்லா பூண்டு ஒரு 10 பல்லு எடுத்து நல்லா இடிச்சுக்கோங்க. ஒரே ஒரு பச்சை மிளகா தான் நான் எடுத்தேன். அந்த பச்சை மிளகா பயங்கர காரம், அதையும் நல்லா கல்லில் இடிச்சுக்கோங்க. பச்சை மிளகாய் இடித்து வச்சு நெக்ஸ்ட் வந்து கருவேப்பிலை, நல்லா நிறைய கருவேப்பிலை எடுத்து நல்லா பொடியாக நறுக்கிக்கோங்க. நறுக்கிட்டு நல்லா முதல்ல அரிசி மாவு மட்டும் போட்டுட்டு நல்லா பிசைங்க. அந்த வெங்காயம் நம்ம பிசைய பிசைய அதில் வந்து தண்ணி வெளியில் வரும். அது நல்லா வெளியில் வரணும், தண்ணி ஊசோட்டாகி வெளியில் வரும். நம்ம கை வச்சு பிசைஞ்சோம்னா நம்ம ரொம்ப இதுக்கு தண்ணிலாம் தேவைப்படாது, கம்மியாக தான் நம்ம தெளித்து தான் செய்ய முடியும். ரொம்ப தண்ணி ஊற்றுனீங்கன்னா அது வந்து பக்கோடா மாதிரி வராது, டீ கடை பக்கோடா மாதிரிலாம் வராது, ஒரு மாதிரி போண்டா போண்டாவாக போயிடும். அதனால் உள்ளி போண்டா மாதிரி ஆகிடும். நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சிட்டே இருங்க. பிசைஞ்சு முடிச்சோடனே நம்ம வந்து இதில் இன்னும் என்ன ஆட் பண்ண போகிறோம்னா கடலை மாவையும் ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு கடலை மாவு வந்து இது 2 மடங்கு, 2 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவுனா 4 டேபிள் ஸ்பூன் கடலை மாவு எடுத்துருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். அவ்வளோதான். இதில் வந்து பெருங்காயப்பொடி போட்டுக்கோங்க. நல்லா பெருங்காயப்பொடி போட்டுக்கோங்க, ஏன்னா கடலை மாவுன்றதுனால பெருங்காயப்பொடி போட்டுக்கோங்க. உப்பு போட்டுக்கோங்க. வனஸ்பதி அதான் டால்டா சொல்லுவாங்கள்ல, அது இருந்ததுன்னா ஒரு ஸ்பூன் போட்டு பிசையலாம். நான் அதெல்லாம் வாங்குறது இல்லை, அதனால என்கிட்ட இல்லை. அதனால 2 ஸ்பூன் ஆயில் போட்டுக்கிட்டேன் நான். ஆயில் போட்டுக்கோங்க. சால்ட்டு தேவையான அளவுக்கு போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா பிசைங்க. கையால் நல்லா கடலை மாவையும் சேர்த்து நல்லா பிசையணும். நம்ம எவ்வளோ அழுத்தம் கொடுத்து பிசைகிறோமோ தண்ணி வந்து வெங்காயத்துலேருந்து வெளியில் வந்து அதுவே கொஞ்சம் வந்து உங்களுக்கு அந்த பொற பொறன்னு வந்துடும். நம்ம எண்ணெய் தான் போட்டோம். நம்ம எண்ணெய் வனஸ்பதி போட்டோம்னா அந்த ஒரு சாஃப்ட்டும் கிடைக்கும். ஒரு சாஃப்ட்டு, ஒரு உடச்சோம்னா ஒரு சாஃப்டாக கிடைக்கும் இல்லையா, ஒரு பொற பொறன்னு அது மாதிரி கிடைக்கும். என்கிட்ட இல்லை, அதனால் எண்ணெய் தான் போட்டிருக்கேன். எண்ணெய் கூட நல்லா தான் இருந்தது. இந்த மாதிரி நல்லா பிசையணும். பிசைஞ்சோன்னா லேசாக ஒரு தண்ணி, ஒரு சும்மா நானும் தெளிச்சேன்னு தெளிச்சுட்டு அப்படியே பிசைங்க. உதிரு உதிராக இருக்கணும், ரொம்ப வந்து பேஸ்டி ஆக்கிடாமல் போடுங்க. நம்ம இப்படி எடுத்து போட்டோம்னா அப்படி உதிர்த்து வரா மாதிரி வரணும். அந்த அளவுக்கு பிசைஞ்சுக்கோங்க. பிசைஞ்சிட்டு அவ்வளோதான். இது கொஞ்ச நேரம் ஒரு 5 நிமிஷம் வைங்க. எதுக்கு இப்போ நான் இப்போ என்ன தண்ணி தெளிச்சேனோ அவ்வளோதான் நான் திச்ச தண்ணி. அதுவே இந்த மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சி வந்துருச்சு பாருங்கள். இந்த மாதிரி பிசைஞ்சு வச்சுருங்க. அப்புறம் ஆயில் போட்டுக்கோங்க. ஒரு இரும்பு பேனில் தான் எடுத்துக்கிட்டேன் நான். ஆயில் போட்டு கொஞ்சம் நல்லா சூடானதுக்கப்புறம் இப்படி நல்லா இப்படி போடுங்க. மொத்த மொத்தையாக போடாமல் இப்படி உதுத்து விட்ட மாதிரி போட்டிங்கனாவே போதும். போட்டுட்டு கருவேப்பிலை உருவி, கருவேப்பிலை நம்மக்கிட்ட இருந்ததுன்னா மேலே போட்டு தூவுங்க. அதுவும் சேர்ந்து பொரிஞ்சதுன்னா நல்லா ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும் பக்கோடா சாப்பிட்றதுக்கு. ரொம்ப நல்லா இருந்ததுங்க, உண்மையிலேயே செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. வெங்காய பக்கோடா, டீக்கடை வெங்காய பக்கோடா அப்படின்னு தான் வச்சுக்கணும் பேர். நல்லா இருக்கா? அந்த மாதிரி வச்சுக்கலாம். சூப்பராக இருந்தது சாப்பிட்றதுக்கு. இது வந்து மோர் குழம்போட பண்ணேன். இது ஆக்சுவலாக மோர் குழம்புலேயே கூட போட்டுருந்துருக்கலாம்.
போடுவாங்க அந்த மாதிரி மோர் குழம்புல போண்டா போடுறோம் இல்லையா, நம்ம போண்டா வடை அதெல்லாம் போடுறோம்ல, அந்த மாதிரி இந்த மாதிரி பக்கோடாவையும் போடலாம், நல்லா தான் இருக்கும். நான் போடல, நான் தனியாக தான் வச்சேன். எங்கள் வீட்டு பையனுக்கு வந்து தனியாக வச்சிரு தனியாக வச்சிரு, அது உள்ளே போடாதன்ட்டான். அதனால வெண்டைக்காய் போட்டு மோர் குழம்பு வச்சிருந்தேன். இதுதான் இந்த மாதிரி கருவேப்பிலை போட்டு அது நல்லா பொரியணும். பொரிஞ்சு வந்தோடனே அப்படியே எடுத்துட்டிங்கன்னா சூப்பரான டீ கடை பக்கோடா ரெடி. உங்களுக்கு என்னோட சமையல்லாம் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மெயினாக கமெண்ட் பண்ணுங்கள். எப்படி வந்திருக்கு பாருங்கள். நல்லா இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகணும், ரொம்ப கருகவும் விட்டுறக்கூடாது. உங்களுக்கே தெரியும் அந்த கலர் வந்து எப்படி வரும்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி கலர் வர வச்சு அழகாக எடுத்துருங்க. சூப்பராக இருந்ததுங்க. ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டு தான், செலவெல்லாம் பெருசாக இல்லை. ஆயில் கூட இழுக்காது, ஏன்னா நம்ம தண்ணி ரொம்ப போடல இல்லையா. செம்மையாக வந்திருக்கு பாருங்கள். உங்களுக்கு நீங்களும் செஞ்சு செஞ்சு பாருங்கள்.